பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா, வங்கியர் எடுக்கக்கூடிய சட்ட நடவடிக்கை அனைத்தும் தோல்வியிலே முடியும்னு சொல்றதுல எட்டாவதோட பாகம் இது. இந்த எட்டாவது பாகம் முடிஞ்சு, சாரி இது ஒன்பதாவது பாகம். இந்த பாகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்ல போறோம்னாக்கா, வங்கியில் எடுக்கக்கூடிய நடவடிக்கையில் முதன்மையாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ இருக்கக்கூடியது வந்து செக் பவுன்ஸ், அந்த அந்த வழக்கை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ உங்கள் வந்து எப்பவுமே நீங்கள் வங்கி கடன் வாங்கும் போது ஏதாவது செக் கொடுத்து வாங்கியிருப்பீங்க. ரொம்ப பெரிய கடனாக இருந்தால் நிச்சயமாக செக் இஷ்யூ பண்ணியிருப்பீங்க, இசிஎஸும் பண்ணியிருப்பீங்க, செக்கும் கொடுத்துருப்பீங்க, இல்லை ஒரு செக்கை கிராஸ் பண்ணி கொடுத்துருப்பீங்க. எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒன்று தான். இப்போ செக் பவுன்ஸ் கேஸை பொறுத்த வரைக்கும் வங்கி கடன் வாங்கி நீங்கள் செக் கொடுத்து பவுன்ஸ் பண்ணி கேஸ் போட்டாங்கன்னா அது வந்து முழுமையான ஒரு அமௌண்ட்டு தான் போடுவாங்க. ஒரு பார்ட் ஆஃப் the அமௌண்ட்டுக்கு போட மாட்டாங்க. உங்ககிட்ட வாங்கின ஒரு செக் வாங்கியிருப்பாங்க, அதில் டோட்டலாக வந்து அமௌண்ட்டை ஃபில் பண்ணி கோர்ட்டில் போட்டுருவாங்க. ஸோ இது நிலைக்கத்தக்கதா அப்படின்னு பார்க்கலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா வங்கிகள் கடன் கொடுக்குது. இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கிறவங்க கடன் வாங்குற மாதிரியோ, மதுரையோ இல்லை திருநெல்வேலியோ இல்லை திருச்சியிலையோ வாங்கின மாதிரி எடுத்துப்போம். இப்போ இங்கே வங்கிகள் உங்க மேலே வழக்கு போடுறதுன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோர்ட்டில் போட மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து வழக்கறிஞர் அனுப்புகிற அதிகாரம் வங்கிக்கு இல்லை. அதே போல் அந்த இடத்துல பட்டாள மொழி தெரிஞ்ச வழக்கறிஞர் தான் இருப்பாங்க. அவங்க பேங்க் பேனலில் இருக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு கொடுக்குற லோன் கொடுக்குற அனைத்து வங்கிகளுமே வடநாடு தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. முக்கியமாக கல்க முக்கியமாக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மும்பையில், அதே போல் அகமட் அகமதாபாத்லேயும் டெல்லியிலையும் இங்கே தான் வந்து ஹெட் ஆஃபீஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூர்லேயும் இருக்குது இந்த நிதி நிறுவனங்களோட ஆஃபீஸ். மற்ற எந்த இடத்துலையும் இல்லை. சென்னையில் இருக்குது. ஒரு ரெண்டோட ரெண்டு முக்கியமான அலுவலகம் மட்டும்தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க இந்த ஒன் தேர்ட்டி எயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செக் வழக்கு எங்கே போடுவாங்கன்னா மெயின்லி கல்கத்தாவில் தான் போடுவாங்க. அதுவும் கல்கத்தாவில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில நீதிமன்றங்கள் மட்டும்தான். அந்த கோர்ட்டுக்கு பக்கத்தில் தான் அந்த வந்து பேங்க்கும் இருக்குது. ஸோ அந்த பேங்க்கோட பிரான்ச் அங்கே இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக கல்கத்தாவில் போட்டுருவாங்க. ஏன்னு சொன்னோன்னா பழக்க பழக்க வழக்கங்களால் இந்த வெஸ்ட் பெங்கால் வந்து ரொம்ப ஒரு பழமையான ஒரு வழக்க வழக்கங்களையும் பழக்கங்களையும் இன்றைக்கி வரைக்கும் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் இந்த ஒரு வழக்கு அங்கே தான் போடுறது தான் அவங்களுக்கு வந்து வசதியாகவும் இருக்கும். ஏன்னா இது மூலமாக வந்து இந்த கடன் வாங்கினாலும் பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கலான்னு. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா சிட்டி வந்து ரொம்பவும் வந்து ஒரு பாப்புலேட்டட், அதாவது ரொம்ப டிராஃபிக்கில், அதே போல் ரொம்ப வந்து போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நகரத்தில் மெயினான ஒரு இடத்துல வந்து கல்கத்தா இருக்குது. அதனால் அங்கே இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த கல்கத்தா கிடையாது, கொல்கத்தா. கொல்கத்தாவில் உள்ள நுழையிறது போகிறது வர்றது அதே மாதிரி expensive, auto fare, car fare இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அங்கே. ஸோ அதனால் அதாவது ரொம்ப அதிகமான விலை. அதனால் என்ன ஆகுதுனாக்கா வர்றவங்களுக்கு அலைச்சலும் கூட, கோர்ட்டுக்கு போய் ஆஜராகிட்டு வரணும். ஸோ அவங்க வேணுன்ட்டு இங்கே ஃபைல் பண்ணுவாங்க. ஏன்னா பக்கத்துலேயே ஃபைல் பண்ணால் ஈஸியாக கோர்ட்டுக்கு வந்துடுவீங்கன்றதுனால. அதனால் ஒன் தேர்ட்டி அங்கே ஃபைல் பண்ணுவாங்க. ஸோ இந்த வங்கிகள் எல்லாம் சேர்ந்து இங்கே போய் ஃபைல் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா கேஸ் வந்து குவிஞ்சிருது. ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா சுமார் பத்து லட்சம் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து வங்கி வழக்கு ஃபைல் பண்ணுறது மட்டும் பத்து லட்சம் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. ஆனால் இந்த தேசிய குற்ற இந்த குற்ற ஆவண காப்பகம் அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆவண காப்பகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா